ஹாய் ஹலோ வணக்கம் MalaiMurasu Vibe viewers. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா Chennai யிலே ரொம்ப ஃபேமஸான இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது எலியட்ஸ் பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பீச்ல ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு Restaurant டூரை தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாருமே வந்து ஹோம் டூர் பார்த்திருப்பீங்க, ஹோட்டல் டூர் பார்த்திருப்பீங்க, ரூம் டூர் பார்த்திருப்பீங்க, ஏன் பாத்ரூம் டூர் கூட பார்த்திருப்பீங்க. ஆனா Restaurant டூர் பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷலான எபிசோடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ஹலோ தனா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். Welcome to Arabian Garden Sea Food Restaurant, Besant Nagar branch.
Thank you sir.
வாங்க வாங்க.
சார், இந்த இப்போ இந்த Restaurant ல என்ன ரொம்ப ஸ்பெஷல், ரொம்பவே ஸ்பெஷலான Restaurant அப்படின்னு சொல்றாங்க இருக்கிறதுலயே.
ஆஹா, ஆமா, இங்க நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
அப்படி என்னதான் இந்த Restaurant ல இருக்கு?
வாங்க, நேர்லயே ஒன்னொன்னையும் உங்களுக்கு காட்டுறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
வாங்க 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 வாங்க.
நம்ம இப்போ எங்க போறோம்? இந்த பிளேஸ் என்ன?
ஓகே, சி Tamil நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் Restaurant ல ஒரு ஒரு மினி அம்யூஸ்மெண்ட் பார்க்கு எங்க ArabianGarden BesantNagar பிரான்ச்ல இருக்கு.
Oh
ஸோ நீங்க பார்க்கலாம்.
super sir,
இன்னைக்கு ஒரு கோல்டன் பீச்சு, ஒரு எம்ஜிஎம், இல்ல ஒரு கிஷ்கிந்தால என்னென்ன ரைட்ஸ் இருக்கோ அது எல்லாமே இங்க இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேரிடு குழந்தைங்களா இருந்தாங்கன்னா குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து Family உள்ள நல்ல சாப்பாடு என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க வந்து இந்த ரைட்ஸ் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க மட்டும் இல்ல, நீங்களும் என்ஜாய் பண்ணலாம்.
super sir,
ஆமா ஆமா ஆமா.
super super sir, super sir.
So இது ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. எல்லாத்தையும் நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். ஆமா
ரொம்பவே புதுசா இருக்கு சார். ஆனா இதெல்லாம் பார்க்க இந்த மாதிரி ஒரு Restaurant ல இந்த மாதிரி ஒரு ThemeParkங்கிறது நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஆமா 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 ஆமா.
ரொம்பவே சூப்பரா இருக்கு சார். Chennai யிலே இந்த மாதிரி ஒரு ThemeParkகோட சேர்ந்த ஒரு Restaurant நானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எனக்கே இதெல்லாம் போயிட்டு Explore பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. போலாமா சார்?
வாங்கல, உங்களை எல்லா ரைட்லயும் இன்னைக்கு ஏத்திடுறேன்.
ஜென்ரலாவே ThemeParkனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு Restaurant ல இந்த மாதிரி ThemeParkங்கிறது நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். கொஞ்சம் பயமா தான் இருக்கு, பட் ஆனா எக்ஸைட்டடாவும் இருக்கு. பீச் பீச் பசங்களாம் இதுல வந்தா கண்டிப்பா பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நார்மலாவே எனக்கு ThemeParkனா ரொம்ப பிடிக்கும். பட் ஆனா ஒரு Restaurant ல சாப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ரைட்லாம் போயிட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே பயங்கரமா இருக்கும். ஒரு நல்ல ஒரு Experience தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு Experience நானே வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது. இந்த ரைடு உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்து வேற ஒரு ரைடுக்கு போலாம் வாங்க. அடுத்தது நம்ம ஜெயிண்ட் வீல்ல போலாம். இது எப்படி இருக்குன்னு Explore பண்றோம் இன்னைக்கு.
ஆமா, ஐயோ ரொம்பவே த்ரில்லா இருந்துச்சு, ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்பா மொத்த வியூவும் தெரிஞ்சது பீச்சோட. உண்மையிலே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு இந்த ரைடு.
அதான் அதான்.
மேல இருந்து கீழே வரும்போது உயிர் பயமே வந்துச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஆமா ஆமா, நல்ல Experience. நிறைய பேர் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமா சார், செம்ம வியூ சார்.
பியூட்டிஃபுல்.
மேல இந்த மொத்த வியூ பீச்சோட வியூவுமே அந்த மேல போனதும் தெரியுது.
ஆ
ரொம்ப சூப்பரான ஒரு Experience இது.
ஆமா,
ஆனா
வாங்க, மற்ற ரைட்ஸ் எல்லாம் எவ்வளவு இருக்கு பார்க்கணும்ல, வாங்க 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 வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கணும் சார்.
ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இருக்கிற குழந்தைங்க இந்த டக்கு, ஆமா, அது வந்து மோட்டர்ல ஓடும்.
போட் ஆ ஓ அது மோட்டரா?
ரொம்ப நல்ல.
பெடலிங் இல்லையோ மோட்டர்ல?
ஆமா ஆமா ஆமா, இல்ல பெடல்ல நீங்க உ- நீங்க ஏறுனீங்கன்னா அது அப்படியே உட்காந்துரும், தண்ணிக்குள்ள போயிடும்.
Okay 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 okay
அதனாலதான் உங்களை நான் அதுல ஏத்தல. ஆமா ஆமா
okay okay sir. Sir ride இல்லாம இப்போ இங்க பார்த்தா ஃபிஷ் மசாஜ் மசாஜ்லாம் இருக்கு. இது எப்படி சார்?
ஆமாங்க, இது எங்களுடைய ஒரு ஸ்பெஷலுங்க. இது ஒரு ஃபிஷ் பா.
Oh
நீங்க உங்களுக்கு காலில் பெயினோ இல்ல காலை கொஞ்சம் ஒரு ஃப்ரெஷ் ஆக்கணும்னா நீங்க அங்க உட்காந்து உங்க காலை அதுக்குள்ள விட்டுட்டீங்கன்னா அந்த ஃபிஷ் உங்க காலை, அதாவது பாதத்தை கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணி ஒரு ஒரு நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும்.
okay okay
இது இது நீங்க ட்ரை பண்ணுங்க டைம் இருந்தா.
super super sir. Okay okay கண்டிப்பா கண்டிப்பா சார்.
வாங்க வாங்க. அதே மாதிரி இதெல்லாம் எங்களுடைய ஸ்பெஷல் you know rights. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு என்ஜாய் பண்ற ஒரு ரைட்ஸு.
குழந்தைங்களுக்கான ஒரு ரைட் மாதிரி. ஆ ஓகே ஓகே
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரைட்ஸ் இருக்கு. ஆமா, புல்லு அடக்குறீங்களா?
புல்லா? ஓகே ஓகே சார்.
மாட்டை அடக்குறீங்களா?
ஐயோ
ஆ, ரொம்ப நல்ல ஒரு Experience ஆ இருக்கும் உங்களுக்கு. You want to try, you can try.
சரி okay sir, I will try sir. இப்போ என் ரைட்லாம் Experience பண்ண ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
Thank you.
அப்புறம் இங்க பார்க்கும்போது
அது அதுக்கு முன்னாடி மாடை அடக்குனீங்களா இல்ல மாடு உங்களை அடக்குச்சா?
மாடுதான் சார் என்ன நடக்குச்சு, அது ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டு போயிட்டு ஏறிட்டேன்.
ஆஹா, எப்படி இருந்த Experience?
ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் சார் அந்த மாடு அடக்குறதுன்றது.
ஓகே, நீங்க ஏதோ அதுக்கு முன்னாடி சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி இங்க இது மாதிரி மொத்தம் இருபத்தி ரெண்டு ரைட்ஸ் இருக்கு.
ஓ
இந்த இருபத்தி ரெண்டு ரைட்ஸ்ல இன்னைக்கு இப்ப வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
அப்படியா?
வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தா அன்லிமிட்டெட் பொஃபே ஸ்கூல் சில்ட்ரனுக்கு.
ஓகே. ஓ சூப்பர் சார்.
அது மட்டும் இல்லாம எல்லா ரைடுமே, ஆமா, எல்லா ரைடுமே அன்லிமிட்டடா யூஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
எவ்வளவு நேரம் வேணா நீங்க விளையாடிக்கலாம், எவ்வளவு வேணா சாப்பிட்டுக்கலாம்.
Oh no time limit, no.
No time limit, ஃபுட்டும் நோ லிமிட்.
Okay okay
ஆனா என்னன்னா மினிமம் ஒரு இருபத்தஞ்சு பிள்ளைகள் வரணும்.
ஓ
ஸ்கூல் நடத்துறவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலா இருக்கட்டும், கார்பரேஷன் ஸ்கூலா இருக்கட்டும், மெட்ரிகுலேஷனா இருக்கட்டும், இல்ல வேற you know சிபிஎஸ்சியோ இல்ல பெரிய பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூலா இருந்தாலும் இருபத்தஞ்சு பேரா நீங்க வந்தீங்கன்னா எங்க கிட்ட buffet unlimited non veg veg and non veg buffet. அது மட்டும் இல்லாம இந்த எல்லா ரைட்ஸையுமே நீங்க ஃப்ரீயா என்ஜாய் பண்ணிக்கலாம். ஓ, இதுல நம்பர் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஒரு நாள் முன்னாடியாவது நீங்க இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா போதும், everything will be ready for your children.
super sir, super sir.
ஆமா
School சில்ட்ரனுக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ் இருக்குமான்னு தெரியல. கண்டிப்பா ஸ்கூல் சில்ட்ரன் எல்லாம் நோட் பண்ணி உங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல உங்க ஸ்கூல்லயும் சொல்லி கண்டிப்பா இந்த பிளேஸ் வந்து நீங்க விசிட் பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன் சார்.
ஆமா, அது மட்டும் இல்ல தானா, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினி எக்ஸிபிஷன்னே சொல்லலாம் இங்க.
ஆமா சார், பார்க்கும்போது அது அப்படிதான் இருக்கு.
எஸ் எஸ் இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் மட்டும் இல்ல, இந்த இந்த you know இந்த ரைட்ஸ் மட்டும் இல்ல, குழந்தைகளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்க கிடைக்கும்.
Super sir.
We have more than twenty five ஷாப்ஸ்மா, எல்லாமே கிடைக்கும்.
Okay okay.
மெஹந்தி போட்டுக்கலாம், கையில மெஹந்தி போட்டுக்கலாம், டாட்டூ போட்டுக்கலாம்.
ஓ
உடனே இந்த குழந்தைங்களுடைய விளையாட்டு பொருட்கள், டாய் ஷாப் இருக்கு, இது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. இங்க உள்ள வந்தா ஒரு ஈவினிங் ஃபுல்லா என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு அரேபியன் கார்டன்ல சாப்பிட்டுட்டு பீச்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு காத்த வாங்கிட்டு வீட்டுக்கு போனீங்கன்னு வைங்க, வேற லெவல்ல இருக்கும்.
உண்மையாலே கேக்குறப்பே அவ்வளவு இனிமையா இருக்கு சார். ஒரு ஒரு டேவை வந்து அவ்வளவு காம்பேக்டா வச்சுக்க முடியும்னா இங்க வந்தா கண்டிப்பா அது முடியும்னு நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா,
இங்க இந்த ஸ்பாலாம் கூட இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு சார் பார்க்கவே.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. ஆமாங்க, ஆமா, நீங்க மசாஜ் பண்ணிக்கலாம். We have beautiful massage, full body massage பண்ணிக்கலாம்.
ஓகே
இங்க டாட்டூ எடுத்துக்கலாம், இங்க சாட் சாப்பிட்டுக்கலாம். இங்க பியூட்டிஃபுல் சாட் இருக்கு, எல்லா சாட்டும் கிடைக்கும். இங்க பாத்தீங்கன்னா இமீடியட்டா நீங்க ஐஸ்கிரீம் கேட்டா சூப்பரா ஐஸ்கிரீம் இந்த அக்கா பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்டூடியோ, நீங்க போட்டோ வேணா உடனே போட்டோ எடுத்துக்கலாம்.
ட்ரெஸ்.
என்ன இல்லை இங்க எல்லாமே இருக்கு. ஒரு ஃபாரினுக்கு போனீங்கன்னா, ஒரு சிங்கப்பூர் மலேசியா நீங்க போனீங்கன்னா அங்க உள்ள பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இந்த மினி அம்யூஸ்மெண்ட் பார்க்ல இருக்கு.
ஆமா சார்.
இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து ArabianGarden சீ ஃபுட் Restaurant ல இருக்கு.
சார் இப்போ இந்த ரைட்லாம் போயிட்டு வந்தாச்சு, இப்போ ரொம்ப பசிக்குது.
சரி, ஓகே,
இப்போ உங்க Restaurant ல என்ன ஸ்பெஷல்? ஜென்ரலா சீ ஃபுட் உங்க Restaurant ல ஸ்பெஷல்.
ஆமா,
இந்த BesantNagar பிரான்ச்ல என்ன sea food special sir?
okay. See of course sea sea ஃபுட்ல கடல்ல சாப்பிடக்கூடிய எல்லாமே இங்க கிடைக்குங்க. ஓகே, அதுவும் ஃப்ரெஷ்ஷா லைவா உங்ககிட்ட கொண்டாந்து காட்டுவாங்க. உங்களுக்கு லாப்ஸ்டரு, ஃபிஷ்ஷு எல்லா டிஃப்ரெண்ட் சைசஸ்ல கொண்டாந்து காட்டுவாங்க.
ஓ
நீங்க எதை சூஸ் பண்றீங்களோ அதை உங்களுக்கு எப்படி வேணா நாங்க பண்ணி கொடுப்பாங்க.
அது
ஃபிஷ் காட்டுறாங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு தந்தூரி வேணாலும் சரி, இல்ல பார்பிக்யூ வேணாலும் சரி, கிரில் வேணாலும் சரி, இல்ல தவால வேணாலும் சரி, எப்படி வேணா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, நம்ம சூஸ் பண்றது தான்.
சூஸ் பண்றத பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல உங்க டேபிளுக்கு வந்துடும்.
Super sir, super. Okay,
ஆனா பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஆமா, மற்றபடி ஃப்ரைட் ரைஸ், நியூடில்ஸ், பிரியாணி எல்லாம் இமீடியட்டா கிடைச்சிரும்.
பதினஞ்சு நிமிஷங்கிறது.
இதுக்கெல்லாம் special ஐட்டத்துக்கு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும்.
Okay okay sir, okay sir, okay sir.
இன்னொன்னு என்னன்னா, இங்க கபாப்ஸ் ரொம்ப ஃபேமஸ். சிக்கான்ல டாங்கரி கபாப், ஹரியாலி கபாப், you know இது மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் கபாப்ஸ், பார்பிக்யூஸ்ல வெரைட்டிஸ் ஆஃப் பார்பிக்யூ பார்பிக்யூஸ்.
ஓ நீங்க சொல்லும் போதே எனக்கு அதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
வாங்க வாங்க, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோமே.
கண்டிப்பா போய் சாப்
வாங்க தானா.
சார் ஒரு ரெக்வஸ்ட், சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த Restaurant பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆ
இது ஒரு டூர் பார்த்துடலாமா?
ஓகே, வாங்க பாத்துருவோம். வாங்க வாங்க வாங்க.
சார் நான் கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நம்ம வாஷ்ரூம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமா
நான் வந்ததுமே வாஷ்ரூம் யூஸ் பண்ணேன், ரொம்ப கிளீனா இருந்துச்சு. அது எப்படி இங்க சாப்பிடுறவங்க மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா, இல்ல வெளியில இருக்கவங்க பீச்சுக்கு வரவங்க யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமா
அது எப்படி?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க எல்லா பிரான்ச்சஸ் இப்போ இருபத்தஞ்சு பிரான்ச் இருக்கு எங்களுக்கு. இது இருபத்தி நாலாவது பிரான்ச்சு, இருபத்தஞ்சாவது பிரான்ச்சு இப்போ இந்திரா நகர் அடையார்ல ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லா பிரான்ச்சஸ்லயும் மேக்சிமம் நாங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஸ்டாண்டர்ட்ல வாஷ்ரூம் மெயின்டைன் பண்ணுவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கஸ்டமர் வந்த உடனே அவங்க போறது ஃப்ரெஷ்ஷாக வரதுக்கு வாஷ்ரூம் போவாங்க.
ஆமா சார், நானுமே பார்த்தேன். கண்டிப்பா.
அது நமக்கு நீட்டா இல்லைன்னு வைங்களேன், அங்கேயே அவங்களுக்கு வந்து மைண்டு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் மேக்சிமம் நல்லா இல்லைன்னா அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அதே மாதிரி தான் கிச்சனும் இருக்கும் போல இருக்கு, அதே மாதிரி தான் எல்லாம் இருக்கும் போல இருக்குன்னு. இது ரொம்ப முக்கியம்.
ஆ கரெக்ட்.
So we give more importance to washroom. Washroom ரொம்ப க்ளீனா இருக்கும், இதுவும் ரொம்ப க்ளீனா இருக்கும். யாராவது ரிக்வஸ்ட் பண்ணா yes they can come and use. கஸ்டமருக்காக தான் அது.
ஓ சூப்பர் சார்.
பட் யாராவது ஒரு லேடிஸ் வராங்க, BesantNagar பீச்சுக்கு வராங்க, BesantNagar பீச்ல எல்லாம் ஒரு நல்ல வாஷ்ரூமே கிடையாது.
ஆமா சார், கண்டிப்பா இல்ல.
அங்க உள்ள அந்த கார்னர்ல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் வாஷ்ரூமே கிடையாது. If anybody request, yes we allow. இஸ்லாமியர் கஸ்டமர், முஸ்லீம் கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ரொம்ப அதிகம்.
ஓகே,
ஸோ இங்க வந்து அந்த தொழுகையோட நேரத்துக்கு, ப்ரேயர் டைமுக்கு இங்க வந்தாங்கன்னா we have a prayer hall. இது வந்து மஸ்ஜித் கிடையாது, ப்ரேயர் ஹாலு.
சூப்பர் சார்.
இங்க வந்து அவங்களுடைய அந்த வக்துன்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்துக்குள்ள ப்ரேயரை அவங்க அந்த கடமையை அவங்க முடிச்சுக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா சாப்பிடுறது மட்டும் இல்லாம ஒரு ப்ரேயரோட அந்த ஸ்பாட்டையும் நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்கன்னா அது
We have a- ஆமா, ஏன்னா அஞ்சு வேளை தொழுவுறவங்களுக்கு அந்த நேரம் வந்த உடனே அவங்களுக்கு தொழுகைக்கு தான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சாப்பாடுக்கு இல்லை.
ஆமா,
ஸோ
இது ரொம்ப புதுசா இருக்கு சார். இதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் நீங்க ஒதுக்கி இருக்கீங்களா? அது ரொம்ப
எங்களுக்கு மேக்சிமம் எல்லா பிரான்ச்சஸ்லயுமே பாத்தீங்கன்னா ப்ரேயர் ரூம் கண்டிப்பா இருக்குங்க.
ஓ super sir.
ஆமா ஆமா. அது அது மாதிரி எங்க கஸ்டமர் மட்டும் இல்ல, எங்க ஸ்டாஃப்ஸும் நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஸோ பக்கத்துல மாஸ்க் எதுவும் இல்ல. அந்த இது கடமைங்க, இது மஸ்ட்.
Okay okay.
தொழுகைன்றது இஸ்லாமியர்களுக்கு வந்து மஸ்ட்.
Oh
வேற என்ன தப்பு பண்ணாலும் இறைவன் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் காக்கா பிடிச்சா மன்னிச்சு விட்டுருவான். ஆனா தொழுகை மட்டும் தொழுவலைன்னா அதுக்கு மன்னிப்பே கிடையாது. அஞ்சு நேரம் தொழுவலைன்னா அவன் முஸ்லீமே கிடையாது.
oh
அதனால எல்லா இடத்துலயும் ஒரு as a owner, as a managing director, என்னுடைய ஸ்டாஃப்ஸும் வந்து நேரத்துக்கு தொழுகை ப்ரேயர் பண்ணிடணும் அப்படின்றது. அதுக்கு மேல அவங்க இப்ப அவங்களுக்கு ஏற்பாடுகள் நாங்க பண்ணி கொடுத்துட்றோம். அவங்க Pray பண்ணலன்னா அது ஏன் ப்ராப்ளம் இல்லை.
okay okay.
ஏன்னா நாளைக்கு நான் மறுமையில போய் இறைவன்கிட்ட ஏன்டா உங்ககிட்ட வேலை செய்யறாங்களே, அவங்களுக்கு ப்ரேயருக்கு ஒரு இடத்த ஒதுக்கி கொடுக்கலையே அவன் கேட்டா நான் பதில் சொல்ல முடியாது பாருங்க.
ஆ
அதனால பண்ணி கொடுத்துட்டேன். தொழுகிறவங்க தொழுதுக்கலாம், இல்லாதவங்கள நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ அடுத்தது வாங்க, இங்க வந்து நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு பேர் ஒரே நேரத்துல உட்காந்து டைன் பண்ணலாங்க.
பார்க்கும்போதே தெரியுது சார், ரொம்ப பெருசா இருக்கு, ஸ்பேஷியஸா இருக்கு.
ஆமா அக்கா, ஆமா
இந்த இந்த ஒரு Restaurant போனா நிறைய பேர் போறோமே, கன்ஜஸ்டடா இருக்கும், கூட்டமா இருந்தா என்ன பண்றது, வெயிட்டிங் ஹால் இருக்கும்.
ஆமா
அந்த மாதிரி இல்லாம இங்க நல்லா வந்ததும் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு.
ஆமா, ரிலாக்ஸா உட்காந்து நீங்க சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க மஜ்லிஸும் இருக்கு. மஜ்லிஸ்னா நாங்க இங்க வந்து பிரியாணி மட்டும் இல்ல, எங்க கிட்ட மந்தியும் இருக்கு. அரபு நாடுகள்ல பாத்தீங்கன்னா கீழே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க.
Okay
சோ கீழே உட்காந்து அழகா Family யோட சாப்பிடறதுக்குள்ள செட்டப்பும் இங்க பண்ணி வச்சிருக்கோம். மஜ்லிஸ்ன்னு சொல்லுவாங்க இதுக்கு.
okay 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 sir.
ஆமா, மந்தி, கபாப்ஸ், டிக்காஸ் எல்லாம் உட்காந்து ரிலாக்ஸா கீழேயே உட்காந்து சாப்பிடலாம். ஆமா, அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பார்ட்டி ஏரியாவும் இருக்கு.
Super super sir. Oh
பர்த்டே பார்ட்டியோ இல்ல ஏதாவது வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருந்தா அந்த ஃபங்க்ஷனும் நீங்க இங்க பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே கொண்ட ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டி இது.
super sir.
ஆமா, ஒரு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் எல்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்றதுக்கு the best பிளேஸ்ங்க.
உண்மையாலே சார், உண்மையிலே ஒரு காம்பாக்டான ஒரு பிளேஸ்.
ஆமா ஆமா,
வந்தா வந்து இவ்ளோ Explore பண்ற விஷயங்கள் வந்து நான் எங்கேயும் பார்த்தது இல்ல.
<laughs> thank you.
கண்டிப்பா வந்து மக்களும் வந்து இதை ட்ரை பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஆமா, இப்போ சாப்பாடை ட்ரை பண்ணுவோமா?
கண்டிப்பா கண்டிப்பா ட்ரை பண்ணலாம் sir.
வாங்க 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 வாங்க. முனாவர் கொஞ்சம் லைவ் எடுத்துட்டு வாங்களேன். இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி is mister Munawar, எங்க BesantNagar பிரான்ச்சோடைய மேனேஜரு, ஆல்ரவுண்டரு.
Hi sir.
இந்த பிரான்ச் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. என் புள்ள மாதிரி என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டோட சன்னு.
Okay
இப்படிதான் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் காட்டுவோம். ஓகே, இப்போ நீங்க ஃபிஷ் சூஸ் பண்றீங்கன்னு வைங்களேன், இது உங்களுக்கு கிரில் வேணா கிரில்லு, பார்பிக்யூ, தந்தூரி இல்ல தவா எப்படி கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
okay okay sir. ஒரு ஃபிஷ்ல இவ்ளோ இருக்கா சார்?
ஆமாமா, யூஸ்வலா Restaurant லாம் போனீங்கன்னா ஒரு வஞ்சிர ஸ்லைஸை கொடுத்துட்டு முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவாலாம் சார்ஜ் பண்றாங்க.
Super super. ஆமா.
ஆனா முழு மீனே எங்ககிட்ட ஒரு எழுநூறுவா எட்நூறுவா தான். ஃபுல் மீட்டு தான் இருக்கும். இதுல நடுவுல ஒரே முள்ளு முள்ளு தான்.
Super.
And daily fresh. நாங்க மீட்டையோ சீ ஃபுட்டையோ ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏற்றவே மாட்டோம்.
Okay okay
காலையில வந்தா நைட்டுக்குள்ள காலி ஆயிரணும். சப்போஸ் மிச்சம் மீதி இருந்தா சமைச்சு எங்க ஸ்டாஃபே சாப்பிட்டுருவாங்களே தவிர ஃப்ரிட்ஜ்ல ஏத்துற கதையே கிடையாது.
super.
Daily fresh. இது வந்து கிராப் டெய்லி உயிரோட வரும். ஆனா இப்போ வந்து அத கிச்சன்ல மர்டர் பண்ணிட்டாங்க இதை.
Okay. செத்து போயிருக்கு.
இது லாப்ஸ்டரு, இது ஜம்போ ப்ரான்ஸ், எல்லாமே இப்படிதான் காட்டுவோம்.
Okay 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 சார்.
நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
எனக்கு இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது சாப்பிடணும்னு தோணுது. பட் ஆனா நீங்க உங்களோட Restaurant ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷஸ் வந்து நீங்க சொல்லுங்க சார்.
நானே சொல்லிடவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே உன்னா இன்னைக்கு வந்து தனாக்கு ஒரு நல்ல பட்டர் கார்லிக் லாப்ஸ்டர் ஒன்று பண்ணுங்க, கிராபை ஒரு பெப்பர் ரோஸ்ட் பண்ணுங்க, ஃபிஷ்ஷை வந்து ஒரு ஒரு பார்பிக்யூ பண்ணுங்க, ஜம்போ ப்ரான்ஸை தந்தூர்ல போடுங்க. ஆனா தனா சின்ன சைஸ்ல இருக்கிறதுனால எல்லாத்தையும் சின்ன சைஸ்ல பண்ணுங்க.
Sure sir, ஷூர்.
ஓகேவா? பத்து நிமிஷத்துல வந்துடணும்.
Ma'am, உங்களோட Food ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர் சார். கண்டிப்பா கண்டிப்பா சார். பார்க்கவே சூப்பரா இருக்கே.
சாப்பிட்டு பாருங்க, இன்னும் பிரமாதமா இருக்கும். Jumbo prawns.
ஓ, ஜம்போ ப்ரான், பெரிய பெரிய ப்ரான்ஸ். ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. இதை பார்க்கும் போதே பயங்கரமா டெம்ட் ஆகுது. இந்த இந்த டெக்கரேட்டிவ்லாம் பாருங்களேன், இந்த இந்த ஃப்ளாரு, இந்த இந்த பிளேட்டரை பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இந்த மாதிரியான டெக்கரேஷனு, இது இது பார்க்கும் போதே அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இங்க. முக்கியமா பிளேட்டர் சொல்லியே ஆகணும், ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி Experience பண்றேன். அதுவும் வந்து பாருங்க, இவ்வளோ பெரிய நண்டு, லாப்ஸ்டரு, ஃபிஷ்ஷு, இது வந்து ஜம்போ ப்ரான்ஸா பாருங்க, இவ்வளோ பெருசா இருக்கு. அதுக்கப்புறம் அது வந்து மந்தி, சிக்கன் மந்தி பிரியாணி அந்த மாதிரி சொன்னாங்க. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும் உண்மையாலே. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த லாப்ஸ்டர் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் இதை நான். இதோட டேஸ்ட் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. ம் இந்த அந்த ப்ரான் டேஸ்ட்டாக இருக்கட்டும், அதோட டெக்ஸ்சர் வந்து அந்த சிக்கனோட அந்த டெக்ஸ்சரில் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் நான் ஜென்ரலாக சிக்கன் லவரு, பட் ஆனால் அந்த ப்ரான் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபிஷ்ஷு பாருங்க, சூப்பராக இருக்கு பார்க்கவே. ம் இவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷை நான் வந்து முதல் முறையாக ட்ரை பண்ண போகிறேன். நான் முதல் முறையாக ட்ரை பண்ணுறேன். உண்மையிலே செம்மையாக இருக்கு. இந்த ஃபிஷ்ஷோட அந்த ஃப்ரெஷ் ஃபீல் அப்படியே இருக்கு. ஒரு பிடிச்சிட்டு வந்து அப்படி சமைச்சு சாப்பிட்டோன்னே எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபிஷ் ஃபீல் அப்படி இருக்கு. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த ப்ரானை பார்க்கவே பாருங்க, பயங்கரமா இருக்குல்ல. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ரான் பாருங்களேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குல்ல. தந்தூரிங்க இது செம்ம டேஸ்ட்டு. இது வந்து இப்படி எடுத்து இதில் தொட்டு சாப்பிடுவோம், பயங்கரமா இருக்கு. இதுல வந்து இந்த சிக்கன் கொஞ்சம் எடுத்து இந்த சட்னி இதை அப்படி பண்ணி உண்மையா செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி மந்தி வந்து ட்ரை பண்ண முடியாது, உண்மையிலே சூப்பரா இருக்கு. அடுத்தடுத்த பைட்லாம் வெயிட் பண்ண முடியல, அப்படியே போய்கிட்டே இருக்கலாம்னு இருக்கு. உண்மையா செம்மையா இருக்கு. இதுவுமே ஒரு மஸ்ட் ட்ரை அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த தந்தூரி இருக்கு பாருங்க, செம்ம க்ரீமியா இருக்கு. இது வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே Family யோட இந்த Restaurant வந்து ட்ரை பண்ணணும்னே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இங்க இருக்கிற ஒவ்வொரு டிஷ்ஷுமே சார் தான் ஆர்டர் பண்ணாரு. ஆனா நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஜென்ரலா பெரிய Restaurant போனோம்னா வந்து ரொம்ப நார்மலா தருவாங்க. பட் ஆனா இங்க பாருங்க, பிளேட்டரே பயங்கரமா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து சூப்பரா இருக்கு. உண்மையா சொல்றேன், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு.
அஹ் நீங்க வந்துட்டு இங்க வந்து எது நல்லா இல்லைனாலும் நீங்க என்ன கேட்கலாம், அந்த அளவுக்கு நான் கேரண்டி தருவேன். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் ட்ரை பண்ண ஒவ்வொரு டிஷ்ஷுமே ரொம்ப யூனிக்கா இருக்கு. அஹ் நம்ம வெளியில சாப்பிட்ற மாதிரி இல்லை, இந்த கிராபா இருக்கட்டும், இந்த லாப்ஸ்டரா இருக்கட்டும், ஃபிஷ் ஃப்ரைலாம் கூட நான் சொல்றேன். ஃபிஷ் ஃப்ரைலாம் நார்மலா நம்ம வெளியில சாப்பிட்ற மாதிரி கண்டிப்பாவே கிடையாது. அது ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. அப்புறம் இந்த மந்தி, இந்த மந்தில இருக்க இந்த சிக்கன் இருக்குல்ல, ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்புறம் இந்த ப்ரான், இந்த ப்ரான்லாம் வந்து ஆசம். ஒரு சிக்கனோட சிக்கன் தந்தூரி நீங்க எப்படி சாப்பிட்றீங்களோ அ- அந்தே வந்து பீட் பண்ணிடுச்சு, அந்த அளவுக்கு இருக்கு இந்த ப்ரானோட அந்த டேஸ்ட்ன்றது. உண்மையா எல்லாருமே வரணும். ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு காம்பேக்டான ஒரு டே உங்களுக்கு வேணும், அந்த டே ஃபுல்லா நீங்க என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ArabianGarden சீ ஃபுட் Restaurant டுக்கு நீங்க கண்டிப்பா வரணும்னு நான் சொல்றேன். Thank you.